காட்டு மிருகங்களின் அட்டுழியத்திற்கு தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தேவிகுளம் மண்டல கிசான் சபை ஃபாரஸ்ட் அலுவலக முற்றுகை போராட்டம் நடத்தியது. பயஸ் நகர் ஃபாரஸ்ட் ஆபீஸ் முன்பாகத்தான் போராட்டம் நடத்தப்பட்டது. மறையூர் காந்தலூர் பகுதிகளில் காட்டு யானைகளின் அட்டுழியம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. விவசாய விளைவுகளை சேதப்படுத்துவதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சிபிஐயின் சங்கமான தேவிகுளம் பிளாக் கிசான் சபையின் தலைமையில் பயஸ் நகர் ஃபாரஸ்ட் ஸ்டேஷன் முன்பாக தர்ணா போராட்டம் நடைபெற்றது. கிசான் சபை மாநில வைஸ் பிரசிடென்ட் மேத்யூ வர்கீஸ் போராட்டத்தை துவக்கி வைத்தார்.
സമരം സിന്ദാബാദ്, കിസാൻ സഭ സിന്ദാബാദ്, കർഷകർ ഐക്യം സിന്ദാബാദ്, റേഞ്ച് ഓഫീസ് ധർണ സിന്ദാബാദ്.
രണ്ടാമത് വന്യജീവി. ഇവിടെ ആർക്കാ തർക്കം? ആർക്കാ തർക്കം? ഇവിടെ പശുവിനെ വളർത്തുന്ന, പോത്തിനെ വളർത്തുന്ന, ആടിനെ വളർത്തുന്ന, പന്നിയെ വളർത്തുന്ന, കോഴിയെ വളർത്തുന്ന, മുയലിനെ വളർത്തുന്ന മനുഷ്യൻ ജീവികളെ വളർത്തുന്നവനാ. പട്ടിയെ വളർത്തുന്ന, പൂച്ചയെ വളർത്തുന്ന മനുഷ്യൻ ഇവിടെ ജീവികളെ വളർത്തുന്നവനാ, ജീവിയെ കൊല്ലുന്നവനല്ല. പക്ഷേ കേരളത്തിലെ മന്ത്രിയെ സംബന്ധിച്ചിടത്തോളം ഇവിടെ വന്യജീവികൾ മതി, മനുഷ്യൻ വേണ്ട എന്ന നിലപാടാണ് ഈ മന്ത്രിക്കുള്ളത്. അങ്ങനെ ഒരു മന്ത്രി ഈ കേരളത്തിലെ എൽ ഡി എഫിനും സ്വീകാര്യമാകേണ്ട കാര്യമില്ലാത്തതാണ്. പക്ഷേ ആണ് ഈ ഗവൺമെന്റ് മന്ത്രിയാകേണ്ട കാര്യമില്ല. കാരണം എന്താ? ഗവൺമെന്റിന് ജനങ്ങളെ സംരക്ഷിക്കണമെന്നാ പറയുന്നത്. അങ്ങനെയാണ് ഗവൺമെന്റ് പറയുന്നതെങ്കിൽ യാതൊരു കാരണവശാലും ഈ മന്ത്രി ഇങ്ങനെ ചെയ്യുമ്പോൾ ഇത് അനാവശ്യമാണെന്ന് ആരും പറയുന്നില്ല എന്നതൊരു പ്രശ്നം തന്നെയാണ്.
இப்பொழுதுள்ள அமைச்சர் மக்களை பாதுகாக்க அல்ல, ஃபாரஸ்ட் அதிகாரிகளுக்கு ஒரு பொம்மையாகத்தான் இவர் செயல்படுவது. அவர்கள் எழுதி வைப்பதற்கு கையெழுத்து போட மட்டும்தான் இவருக்கு அதிகாரம். அதிகாரிகள் என்ன எழுதி வைத்தாலும் அது கையெழுத்து போடக்கூடிய ஒரு பொம்மை அமைச்சர். பொதுமக்களின் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு கொடுக்க எந்தவித நடவடிக்கையும் இனி இல்லை. வனப்பகுதியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றால் முதலில் திருவனந்தபுரம் சிட்டிகளை தான் நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மாநிலத்தில் எல்லா பகுதிகளிலும் தான் காட்டுமிருகங்களின் அட்டுழியத்தில் நிலை தடுமாறி பொதுமக்கள் துயரத்தை சந்திப்பது. ஆனால் அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை. கோவில் கடவு சிபிஐ லோக்கல் செயலாளர் ஜார்ஜ், சிபிஐ மாவட்ட கமிட்டி அங்கத்தினர் சசிகுமார், பஞ்சாயத்து அங்கத்தினர் பிஜு, சிபிஐ அங்கத்தினர்களும் விவசாயிகளும் பங்கெடுத்தனர். News bureau, Marayoor.